திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் Kilpakkam கிராமத்தை சார்ந்த திரு அசோகன் ஐயா அவர்களின் மகன் திருமண விழாவிற்கு நம் ஓணகாந்தேஸ்வரரின் குழு சார்பாக அத்தனை ஆன்மீக அன்பர்களும் கலந்து கொண்டுள்ளோம். இங்கிருக்கும் அத்தனை அன்பர்களுக்கும் பணிவு கலந்த நன்றி கலந்த வணக்கம். இந்த திருமண விழாவிற்கு வருகை தந்துள்ள அத்தனை அன்பர்களுக்கும் சிறப்பான வேண்டுகோள். இதில் ஒரு புதுமை என்னவென்றால், நமது மரியாதை நிமித்தமாக தரும் தாம்பூல பையில் அனைவரும் தேங்காய், வெற்றலைப்பாக்கு, பழம் போடுவது வழக்கம். அடுத்தபடியாக பழம் போட்டு தருவது வழக்கம். இதில் புதுமை என்னன்னா, ஒரு சின்ன சிறப்பு. நமது அசோக் ஐயா அவர்கள் ஆன்மீகம் வளர வேண்டும், சைவம் தழைக்க வேண்டும், அனைத்து மக்களும் இதை படித்து பயன்பெற வேண்டும் என்பதற்காக திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி என்ற ஒரு புத்தகமும், கந்த சஷ்டி என்ற ஒரு புத்தகமும், தெய்வ புலவர் திரு வள்ளுவர் திருக்குறள் ஒரு புத்தகமும் தந்து புதுமை கண்டுள்ளார். அன்னாருடைய திருமணத்திற்கு வந்து வருகை தந்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் அவர்களை வாழ்த்தி வணங்குகின்றோம். இவருடைய இல்ல திருமண அவர்களை சிறப்பித்து தருமாறு அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, அன்பு கலந்த நன்றி. நமது Kilpakkam கிராமத்தை சார்ந்த ஆன்மீக குழுவினர்கள் நமது குழுவிலிருந்து சில பக்தி பாடல்கள் பாடுவார்கள். பாடுங்க. பாடுங்க.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.